சூப்பர் நேம் கைப்புள்ள. ஆமா ஆமா ஆமா. சேம் அதான் இங்கேயும் எல்லோரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டியா மதன்? நீ சாப்பிட்டியா? தூங்கலையா சிஸ்? தூங்கணும் அரவிந்த் ப்ரோ. இல்லை நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க எல்லோரும். ஆமா ஆமா, இவங்க எல்லாம் ரெகுலராக வர்றவங்க தான். ம், இனிமே தான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. Okay okay okay. என்ன காலை டிஃபனா மதன் அப்படிங்கிறாங்க. என்னைய கேட்டதா சொன்னாங்க இப்பத்தான் thanks அண்ணா அப்படிங்கிறாங்க. சொல்லி வாய கூட முடியல, உங்க அண்ணன் வந்தாச்சு. இல்லை நான் ஊர்ல இருந்து வந்தேன் அதான் அப்படிங்கிறாங்க. நான் சென்னை ப்ரோ. சதீஷ் ப்ரோ அவங்களாம் ரெகுலராக வர்றவங்க தான். மதன் ப்ரோ நீங்கள் பார்த்துருக்கும் போது அவங்க வரல இப்போ ஒரு ஒரு வாரமாக. அதுக்கு முன்னாடிலாம் ரெகுலராக வருவாங்க சதீஷ் ப்ரோ. மதன் ப்ரோ என்ன ஓகே ஓகே ப்ரோ. ரெகுலராக வர்ற ஃப்ரெண்டு தான் அவங்க எல்லாருமே. மதன் ப்ரோ, நந்தகுமார் ப்ரோ, அப்புறம் சந்தனகுமார் ப்ரோ, அவங்களாம் ரெகுலராக வர்றவங்க தான். நீங்களும் எப்பவும் என்ன கேட்பீங்கன்னு கலைப்பிள்ளை சொல்லும். So thanks for your love and care. ஐயோ, பொழியாதீங்க ரொம்ப. நான் டுடே தான் பார்க்குறேன். எஸ் எஸ், ஆனால் ரெகுலராக வருவாங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது நாம் நேசிக்கும் ஒருவரின் நம்பிக்கை நிறைந்த அன்புதான். என்றும் அன்புடன் இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம் அன்பு ப்ரோ, வணக்கம். சூப்பர். சரி மதன், சீக்கிரம் சாப்பிட்டு டைம் ஆச்சு. என்ன நான் ஃபார்மாலிட்டி இது அப்படிங்கிறாங்க. கலைப்பிள்ளை கண்ணு வைக்காத. ஆமா ஆமா, உங்க பாச மலர்கள் தொல்லை என்னால தாங்க முடியல. இதோ நான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆ ஆ, உடனே அவங்க இதோண்ணா இதோண்ணான்னு தாளிச்சிருவாரு மதன் ப்ரோ. சென்னை எப்ப வர்றீங்க சிஸ்டர்? ப்ரோ நெக்ஸ்ட் மந்த் வர்றோம். ஆ, இந்த மந்த்து லாஸ்ட்டு இல்லைன்னா மே ஃபர்ஸ்ட் வந்துருவோம் மதன் ப்ரோ. கண்டிப்பா மீட் பண்றோம் மதன் ப்ரோ. வர்றோம், கண்டிப்பா வர்றோம்.
கண்டிப்பா வர்றோம் மதன் ப்ரோ. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஹாய் மதன் ப்ரோ. ஏன் Madan bro? Okay okay sister. ம் வர்றோம். ஒரு வாரம் மேலே தான் இருப்போம். என் தங்கச்சி வீட்டில் தான் இருப்போம். அதனால ஜாலியாக பேசுவோம். மகாபலிபுரம் போகிறோம். நம்ம பண்ணபடி அங்கே போகிறோம். மதன் தாளிக்கிறது இருக்கட்டும், இப்போ நீ ஏன் தாளிச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. விட்டதை பார்த்து தூங்க போகிறேன் பாய் கலை. Okay Sathish bro. ம் கதர் பாச்சா ஹாய் ஹாய்ங்க வணக்கம். வணக்கம். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க மறக்காம. மலர் பாவம் அப்படிங்கிறாங்க. Yes Sathish bro. How are you? நல்லா இருக்கேன் ப்ரோ. நான் ஈரோடு மாவட்டம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகா மாமல்லபுரமா போற கலை அச்சோ போச்சே போச்சே. ஏன் என்னாச்சு புரியல அண்ணா அப்படிங்கிறாங்க மதன் ப்ரோ. ஆமா நந்தகுமார் ப்ரோ, ஏன் அப்படி கேக்குறீங்க? சும்மா சொல்லி வைப்போம் அப்படிங்கிறாங்க.